பொதுவா எல்லார் வீட்லயுமே இந்த மாதிரி நடக்கிற சமாச்சாரங்கள் நிறையாவே இருக்கு. அதாவது ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஏற்படுற சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், நம்ம குழந்தைகளுக்கு அப்பப்போ நடக்கிற சண்டை சச்சரவுகள், நம்ம வேலை செய்கிற அலுவலகத்திலேயோ இல்லை தொழிற்சாலைகளோ ஏற்படுகிற மோதல், அதாவது சக ஊழியர்களோட அந்த நம்முடைய நண்பர்கள், இப்படி நம்ம தினசரி நம்ம சந்திக்கக்கூடிய விஷயங்கள்ல ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து நம்ம சந்திப்போம். அதாவது உதாரணமா நம்ம நண்பருக்கோ இல்லை யாரும் கணவன் மனைவிக்குள்ளேயோ சண்டை வந்துருச்சு அப்படின்னா, அது பெருசா போகுமா ஆக்கி அதை கொண்டு போய் எங்க முடியும்னு தெரியாது. பிரச்சனை முடிகிற வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இதுல இந்த பிரச்சனை வராம இருக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கு, விட்டு கொடுத்துட்டு போயிடணும். இந்த விட்டு கொடுத்துட்டு போகணுங்கிறது தான் அங்க பிரச்சனையே. யார் விட்டு கொடுக்கறது? அங்கதான் அந்த அந்த விட்டு கொடுக்கணுங்கிற மனசு யாருக்கிட்ட இருக்கு? அந்த மனசு உள்ளவங்க எப்படி அடுத்த வாழ்க்கையில வந்து முன்னேறதுக்கான வழிகள் இருக்கு, அதை விட்டு கொடுக்காதவங்க எப்படிலாம் இழப்புகளை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறதான் இந்த கதையில வந்து நம்ம கேட்க போறோம். அதாவது மகாபாரதத்துல அந்த சூதாட்டத்திற்கு பிறகு நாட்டை வந்து உங்க பாண்டவர்கள் வந்து இழந்துடுறாங்க இழந்துடுறாங்க. சரி, இழந்ததுக்கு அப்புறம் வந்து கிருஷ்ணன் வந்து ஆஹ் துரியோதனன்ட்ட வந்து தூதுக்கு போறாரு. அதாவது துரியோதனன்ட்ட வந்து சொல்றாரு, ஆஹ் சரி அவங்க செஞ்ச தப்பு தான், நான் அது வந்து நான் சரின்னு சொல்லலை, அதுக்காக சுத்தமா நாட்டை விட்டு சுத்தமா நாடு இல்லைங்கிறதுலாம் ரொம்ப அநியாயமா இருக்கு துரியோதனா, அவங்களுக்கு ஒரு பாதி நாட்டாவது கொடு அப்படின்னு சொல்லி துரியோதனன்ட்ட வந்து கிருஷ்ணன் வந்து கேட்கிறாரு. அதுக்கு துரியோதனன் வந்து மறுக்கிறாரு. முடியாது முடியாது, அதெல்லாம் வந்து என்னால் தர முடியாது அப்படிங்கிற. சரி ஒரு அஞ்சு ஊராவது கொடு அப்படின்னு திரும்பவும் கேட்கிறாரு. அதுவும் என்னால் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் துரியோதனன் வந்து பிடிவாதம் பிடிக்கிறாப்புல. சரியப்பா ஒரு அஞ்சு ஆஹ் கொஞ்சம் அவங்க தங்குறதுக்கான ஒரு சின்ன இடத்தையாவது கொடு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் வந்து துரியோதன்ட்ட கேட்கிறாரு. அதெல்லாம் எதுவுமே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதமா பிடிச்சு துரியோதனை வந்து அந்த ஆஹ் பாண்டவர்களுக்கு வந்து எதுவுமே இல்லை அப்படிங்கிற விஷயத்த வந்து கிருஷ்ணன்ட்ட வந்து சொல்லிடுறாரு. இதுல என்னன்னா, கிருஷ்ணன் வந்து அந்த போர் நடக்கக்கூடாது, அது வந்துடக்கூடாது, அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் துரியோதன்ட்ட வந்து இவ்வளவு மன்றாடி வந்து கேட்கிறாரு, ஒரு இடத்தையாவது கொடுறா அப்படின்ட்டு. துரியோதனன் வந்து அது கொடுக்காத நிலைமையில அவன் பிடிவாதம் பிடிச்சதுனால பார்த்தீங்கன்னா அந்த போர் ஏற்பட்டு துரியோதனனுடைய ஆட்சியும் கவிழ்ந்து அந்த குலமே வந்து அழிஞ்சு போயிடுது.
அப்பவே வந்து துரியோதனன் கொஞ்சம் விட்டு கொடுத்திருந்தான்னா இந்த மகாபாரத கதையே வந்து நடந்திருக்காது. அதனால விட்டு கொடுக்கறதுனால நம்ம வந்து கெட்டு போறது கிடையாது. அதனால நம்ம நண்பர்கள்ட்டையோ இல்லை வீட்டில் சில சில பிரச்சனைகள்லாம் வந்துச்சு அப்படின்னா அதை விட்டு கொடுத்துட்டு நம்முடைய வேலையை பார்க்க போயிட்டோம் அப்படின்னா அது அடுத்த கட்டத்துக்கு நம்ம வாழ்க்கைகள் வந்து பயணம் இனிமையாக போகிறதுக்கு நிறையாவே சந்தர்ப்பங்கள் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகளை ஒதுக்கி வச்சுட்டு சக அந்த நம்ம கூட இருக்கிறவங்களோட சந்தோஷமாக இருக்கிற காலங்களில் மகிழ்ச்சியாக இருந்து வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படிங்கிறது தான் இந்த கதையில் நம்ம புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த கதையில் கேட்போம். நன்றி.